குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். முதல் செய்தி, Kuwait அகமதி போலீசார் சாலையில் பொறுப்பற்ற முறையில் வாகனத்தை இயக்கிய நபர்களை கைது செய்து அவர்களுடைய வாகனத்தை பறிமுதல் செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait ஜலி பகுதி மனிதர்கள் வாழ தகுதியற்ற பகுதி எனவும் நெரிசல் மிகுந்த பகுதி என Kuwait நகராட்சி அமைச்சர்கள் முன் பேசப்பட்டு அதற்கு தீர்வு காணவும் Kuwait நாட்டில் மக்கள் சுற்றுச்சூழல் மேம்படுத்தவும் முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம் 18வது பிரிவின் கீழ் வெளிநாட்டினர்களுக்கு குவைத்தில் நிறுவனங்களை நிறுவுவதற்கு தடை விதித்து வருகிறது என்று Kuwait உள்ளூர் அரபு ஊடகமான அல் ராய் செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, Kuwait குடியுரிமை விவகாரங்களுக்கான உச்சக்குழு இன்று நடந்த கூட்டத்தில் 1647 நபர்களின் Kuwait குடியுரிமையை ரத்து செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.